Happy birthday dear.
அவ்வளவுதான்.
கேக்கு வெட்டணும் என்று புழுகிறவங்க இத்தனை நானே பாரு.
இல்ல மாமா மாமா
இரவில எத்தனை மணி செய்யுங்க என்றாலும் என்னங்க பிரச்சனை சரி.
ஓ
இருக்கும்
அப்ப நாங்கள் எதுக்காக சொன்னீங்களா போய்
அப்ப பொய்யே அனிதா எங்கேயம்மா போன் இவ்வளவு நாளும்?
அது
இந்த பிள்ளைகளா
கால் வந்துட்டு நிலத்துல முட்டுது இல்ல ஆளுக்கு.
இல்லை, ஸ்ப்ரிங் மேலே.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் செல்லக்கிளி செல்லக்கிளி.
என்னண்டு செல்லக்கிளி.
ஆ ஆ
அம்மா நீங்கள்?
அம்மம்மா.
அம்மம்மா.
அம்மம்மா. வேற யார்?
தம்பி.
தம்பியே. தம்பி.
அதாட்டி அண்ணா இல்லை, பிரச்சனை இல்லை. எனக்கு இதை பெரிய பிரச்சனை கிடையாது.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு எங்க நிக்கிறோம்டா, பழமை போல வந்துட்டு எங்க வீட்டு முத்தத்துல நிக்கிறோம். என்ன அதாவது செல்லக்கிளியை போட நிக்கிறோம். என்னத்துக்காண்டி?
நிற்கிறோம் தென்னங்கண்டு நிற்கிறோம்.
என்னத்துக்காண்டி நிக்கிறோம்?
என்னதுக்காக நிற்கிறோம்? அம்மா இந்த பிறந்த நாளுக்காக நிற்கிறோம். என்ன உங்களுடைய அம்மா,
ஆச்சம்மா பிறந்தது. எங்க அம்மாண்ட பிறந்த நாளே.
உங்களுடைய அம்மா.
நான் போன வருஷம் வந்துட்டு வீடியோ போட்டிருப்போம், பார்த்துட்டீங்க.
ஆமாம்,
போன வருஷம் வந்துட்டு உள்ள டெக்கரேட் பண்ணி எல்லாம் வந்துட்டு வீடியோ போட்டிருப்போம். இந்த முறை வந்துட்டு நார்மலாக எங்கள்ட முத்தத்தில் வச்சு எடுப்புன்ற கதை மாதிரி இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம்.
கண்டிப்பா.
நார்மலாக வந்துட்டு ஒரு கேக் வெட்டி ஒரு வீடியோ எடுப்பு பண்ணாக்காண்டி அம்மா வச்சேன்னு.
ஆ கண்டிப்பா.
அம்மா என்ன பிறந்த நாள் ஒரு வருஷம் செய்யணும் பண்ணாக்காக என்ன.
ஓ
ஓ, அதுக்காக தான் வந்துட்டு இல்லை இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். போன முறை வந்துட்டு 41வது வயசு பிறந்தநாள் செஞ்சாங்க. இந்த முறை வந்துட்டு 42வது வயசு பிறந்தநாள் செய்ய போறோம். என்ன போ வயசும் கூடி கொண்டு போகுது என்ன என்னத்துக்காண்டி?
42வது வயசு, ரெண்டாவது வயசு கூடிக்கொண்டு போகுது, கூடிக்கொண்டு போகுது. ஆனால் அவ பார்த்தா நீங்கள் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு. என்னண்டு 42 வயதுன்னு சொல்ல மாட்டீங்க.
ஓ, என் அக்கா வயது. ஓ, என் அக்கா மாதிரி கிடக்குல்ல.
நான் தெரியும் அக்காவோ இல்லை பாக்குது அது.
ஓ, அம்மா சொல்றா இந்த பிள்ளைன்னு சொல்ல வேண்டாமா?
மற்றது அவ இரவு நித்திரை இல்லை.
ஓ, 22 வயசு போகுது.
அப்போ நான் கண்டு கிளம்பி இருக்கிறேன், என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். சரி அப்படி பிறந்த அவன் சந்தோஷம், உண்மையாக சந்தோஷம்.
ஓ,
நல்ல நல்ல சந்தோஷம்.
ஓ, உண்மைக்கு வந்துட்டு நான் கணக்கை காய்ச்சி கொள்ளாம இப்போ வந்துட்டு அம்மாவை கூப்பிட்டு அப்படி நாங்கள் வந்துட்டு கேக் வெட்ட போறோம்.
ஆமாம்.
அப்படி வந்துட்டு அம்மா வரவேற்போமே, வரவேற்போடும்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அம்மா இங்கே வாங்க, அம்மா இங்கே வாங்க, வாங்க.
அம்மா வாங்க, அம்மா வாங்க.
வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வணக்கம், பிறந்த
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாழ்த்துக்கள், பிறந்த
பிறந்த நாள்.
பிறந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நீங்கள் இரவில எத்தனை மணி செய்யுங்க என்றாலும் என்னங்க பிரச்சனை இல்லையா?
ஓ சரி அம்மா, இந்த பிறந்த நாள் விஷ் பண்ணணும் என்ன கொஞ்சம் அம்மா பிடிச்சி.
அப்படி ஒன்றும் கொஞ்சம் வேண்டாம், எல்லாம் மனசுல வச்சிருந்தா காணும்.
ஆ அதான் பாத்தியா, அதான் உண்டு, அதான் உண்டு.
ஓகே, இப்போ வந்துட்டு கேக்கு மாதிரி கீழே வச்சுக்கிறாங்க.
ஓகே.
இப்போ சூடாக கொண்டாங்க போய் அப்படி வந்து கேட்க பாருங்க. அம்மாவுக்கு அம்மா கேட்ட மாதிரி பெரிய கேக்கா கேட்டுவா அம்மா. இப்போ வந்துட்டு
நான் உண்மை ஒன்றுமே நான் கேட்கல, கேக்கும் கேட்கல, சோடாவும் கேட்கல.
இப்படித்தான் வந்துட்டு
எல்லாருக்குமே தெரியும், பாக்குறது எல்லாருக்கும் தெரியும் பிறந்த நாள் கொண்டாடுறேன் என்ன எப்படி என்ன எல்லாருக்கும் விளங்கும்.
அது சரி. அப்போ நாங்கள் எதுக்காக சொன்னீங்களா போய்
அப்ப நாங்க கதைக்கிறதெல்லாம் போய் நீங்க சொல்ல உண்மையா?
அது மாமா மாமாவே தெரியும் பொம்பளை படிக்கிறேன்.
அதான். ஓ
சோடா கொண்டாங்க, சோடா கொண்டாங்க தம்பி, கொண்டாங்க.
தம்பி சோடா கொண்டாடா இங்க அங்க என்ன கேட்கிறேன், நாங்களே பார்த்தோன்னு நினைக்கிறேன்.
கதைக்கிறாங்க ரெண்டு. சரியா இப்படி பையரா பாய் ரெண்டு சோடா.
ம் வை ரெண்டு சோடா.
சரி
இதோட சுகர் கொலஸ்ட்ரால் இல்லை.
ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் கேக்கை வந்துட்டு வெட்டுறத பார்க்கலாமே நம்ம.
ம்
இப்போ வந்துட்டு நாங்கள் மற்ற பெரியம்மாக்கள் அத்தையாக்கள் மற்ற வந்துட்டு
எனக்கு தெரியாது மாமா கேக் வெட்டுறது.
ஓ இல்லை
இவ்வளோ நம்ம வந்துட்டு வெட்ட போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வேறு கேட்க போறீங்களே?
இல்லை என்னத்தை கிடக்கு உள்ள நினைக்கிறோம்.
வட்டி போட்டு வேலையை சாப்பிடுவோம் என்ன?
பட் அதுதான் பிரச்சனை.
அப்பா இரவு ரூபா கேட்டோம் பெரிய கேக்காக வேணும். அப்போ வந்துட்டு நாங்கள் சந்தோஷமாக கொடுக்கத்தானே வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. எங்கே நித்ரோவில் விட்ட
அதுதான் 20 ரூபா குழப்பம்
ஐயோ நித்திர உண்மை, மாமா சொல்றது உண்மை. 1 மணி முதல் நாத்து, அடுத்த நாத்து பன்னெண்டு ஆறால ஆறால ஆறால.
என்ன அதான் அது உனக்கு இத்தனை நாளைக்கு நாங்கள் இல்லை கேக்கு வெட்டணும் என்று புழுகிற உனக்கு இத்தனை நாளைக்கு நானே பாடு.
ஐயோ நித்திராலதான் இல்ல மாமாவால மாமா கையில அது தன்னை கையில ஒளிம்பி வந்திருக்கிறது நான் இருந்தேன். நான்
சரி சரி.
இல்ல அதான் சாப்பிட்டுட்டு வா இருந்து காய்ச்சி கொண்டிருக்காரு.
இவன் அதையும் சாப்பிட்டு ஒரே யோசனைடா.
ஓ அதான்
ஓ நான் சொன்னேன் இதுக்கு பெரிய யோசிக்கிறேன்.
முத்தா தெரியும் தன்னோட தான் இருந்து சுடுதண்ணி பார்த்து தந்த என்ன சாப்பிட்டு
சரி ஓகே, இப்போ வந்து நாங்கள் கணக்கு காய்ச்சிக்கலாம்.
சரி சரி.
அப்புறம் வந்து அம்மா அழுது போடுவோம் அதில் சொன்னா. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு கேக் வெட்டுறதை வந்துட்டு கேக்கை கட் பண்ணுவோமே. போ ரெண்டு கொண்டு போகுது என்ன?
முதல்ல கொளுத்துவோம்.
ஓ அதை கொளுத்துவோமே என்ன? கொளுத்துங்க.
அதுக்கு பிறகு கட் பண்ணுவோம்.
இதாக வந்துட்டு வாங்கினேன் கேக் பாருங்க எப்படி இருக்கண்டு.
சரி கொளுத்துங்க,
அம்மா விரும்பி கேட்ட கேக்கை அதே
அது அடிக்க கூடாது, இதை அடிக்க கூடாது.
அடிக்கக்கூடாது. சரியா?
கேக்கில் விடாம
ரெண்டுலேயும் கொளுத்துவோமே பக்கண்டு.
தலைக்கு முழுவா.
இல்ல வேண்டாம்.
கேக் வெட்டே காட்டிங்கோ. தள்ளி சொல்லு. Happy birthday to you, happy birthday to you, happy
Happy birthday.
கேட்க மாட்டோங்க, கேட்க மாட்டோங்க.
birthday dear அம்மா, happy birthday to you.
ம்
மேல அடிங்கம்மா.
வாய்க்கு அடிக்கிறியோடா?
இங்க இதே பாருங்க, இதே பாருங்க,
இங்க மேல பூக்கண்டு
இது கனடால இருந்து.
காண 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 அரவா செய்யுங்க பூரா கொடுப்போம்.
சரி, அது அப்படி தானா நீங்க கேட்க மாட்டோங்க
ரைட் ரைட்.
அது
வடிவா.
அம்மா இப்ப நீங்கள் திடீர்னு கனடாக்கு போயிட்டு வந்துட்டீங்க.
ஓ
ஓ
சரி வாங்க கேக்
சரி, நீங்களாம் மட்டும் சாப்பிடணும்
வட்டி சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட் நீங்கள்.
இந்த மிறக்கிறதா?
ஃபர்ஸ்ட்.
ஓ மிரக்கிறதா?
நஞ்சு நான் கலந்துருக்கோம் தெரியாதானே.
ம் ஓகே, அப்படியே பஸ் அம்மம்மா போட்டுமே என்ன?
ரைட்.
இங்கே பாருங்க கேக் எப்படி இருக்கண்டு.
சரி, அம்மா வாங்க,
அம்மா வாங்க, அந்த கிஃப்ட்டு கொண்டு போயில அது நல்லா இல்லைம்மா.
அப்படி வாங்க. நீங்க நீங்க தானா கரைங்க காணா. சரி,
அதே அவங்க எப்படி?
அம்மா உள்ள வாங்க. இந்த பிறந்த நாள் அதெல்லாம் இருக்கணும்.
அம்மம்மா கொண்டு
அம்மா கொஞ்சம் மாதிரி இங்கே வாங்க அம்மா.
சும்மா இந்த ஒன்று
ஆ தீத்துங்க.
ம்
இதை ரெண்டு ஆதரமே அப்படி நான் நம்புறேன் அம்மா.
இந்த கண்
ம் வர நாங்களும் வந்துட்டு கேட்க தீத்துவோம் என்ன? ஃபஸ்ட்டு எங்கே வீட்லேருந்து ஆரம்பிப்போமே அம்மா.
ம் ம்
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று போல எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
அத நான் சொல்லணும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, பயந்து போன ஐயோ ஏதோ விழுந்துட்டேன்.
ம்
ம் உங்களுக்கு
அம்மா கண்ணு சொல்லிட்டு.
ம் வாமா, இந்த பையங்க வாங்க, இந்த போங்க போங்க வாங்க.
பால்
இனிசு கொண்டு
என்ன உடம்பு வேண்டாம் இவ்வளோ.
ஆகணும்மா, என்ன கரெக்ட் வேண்டாமே,
அம்மா சாப்பிட போறா.
போங்க.
பால் எனக்கு இது வேண்டாம் இவ்வளோ.
சரி வேண்டாம். ம்
வந்து
ம்
கிடக்கா
சரி அம்மம்மா இந்தான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபுல் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்துட்டு அடுத்த வந்து பெரியம்மாக்கு வந்துட்டு தெரியுமா, நம்ம பெரியம்மாக்கு வந்து தீட்டுனா அதுக்கப்புறமா வந்துட்டு பாப்பம் பேர் வந்துட்டு ஒருத்தர் நாங்கள் வரையில அத்தையும் வந்துட்டு வெள்ளாம் பண்ணிட்டு ருவின்ஸுக்கு போட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம்
அதே மாதிரி ரெண்டு தான் வந்துட்டு போயிடும். ஓகே, அடுத்த வந்துட்டு பெரியம்மாக்கு வந்தோடனே பார்ப்போமே. இப்போ வந்துட்டு ஆளும் வந்துட்டு கணக்கு வேலை கிடக்காம இங்கே போகிறேன். அதுக்கிடையில வந்துட்டு கேட்க தீட்டி போடுமே.
இந்த சொல்லு. அது பிரச்சனை இப்போ இன்னொரு பிறந்த நாள் இருக்கு இல்லையா?
மாமா கேக்கு
ஓ, இன்னும் பிறந்தா இருக்கு எங்க?
அப்போ எத்தனை அங்கே தான் தெரியாது.
ஆ சரியா.
நாங்களும் மரம் தானே.
எல்லாத்தையும் இடங்களை சொல்லி கொண்டிருந்தா என்ன கழிக்கா கிடக்கு.
ஓ, நாங்களும் பாரு சிரிக்கணும்.
இல்லை பிள்ளைகளா சரி, நல்ல பிள்ளைகள். என்ன தண்ணி சேர்ந்தது பெருமையா இருக்கு.
சரி ஆமாம்மா, இந்த அக்கா பாக்குறாங்க உங்களை.
ம்
ஆ ஆ ஆ அப்போ சரி, சந்தோஷம்.
அங்க அக்கா பார்த்து நீங்க எனக்கு கொஞ்சம் தர சொல்லி
ம் ம்
காணும் காணும்
என்ன நடக்கிறேன்?
ம் சரி. ம் அதே மாதிரி சந்தோஷம் தான். ஆ சரி, பாய்
என்ன மஞ்சள் பையில
தெரியல.
போட்டு வரும்.
என்னன்னு சொல்லுங்க.
அது சும்மா சின்ன
இங்க வாங்க, போங்க.
அது பழங்காலத்து போனி போய்.
ஆ போனி பை, ஓகே.
பழங்காலத்து போனிப்பை, பழங்காலத்து போனிப்பை.
ம் சரி, இப்போ வந்துட்டு இங்கே வாங்க.
ஓகே. ம் ஏன்னா
நிக்குது இல்ல அலுவலகத்துல கால்.
அது நிக்கிறே இல்லை தானே என்ற கடவுளை.
எந்த பிரச்சனைனா இன்னும் சில இடங்கள்ல இதுக்கு பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக போகணும்.
ம் ம் கொஞ்சம் ஃபில்டரா கூட்டி எடுங்க, மோங்களுக்கு மறைஞ்சு போடும்.
ஓ
ஓ சரி, இப்போ வந்துட்டு ஆள் அங்கேயும் வந்துட்டு போறேன். கால் வந்துட்டு நிலத்துல முட்டுது இல்ல ஆளுக்கு.
இல்லை, ஸ்ப்ரிங் மேலே நிற்குது.
சரி ஓகே, இப்போ வந்துட்டு அடுத்ததா பெரியம்மா வந்தோடனே நாங்கள் பார்ப்போம் என்ன.
சரி. ஓ
பெரியம்மா வணக்கம்.
ஓ வணக்கம்,
பாத்தீங்கன்னா
ரைட், கேட்க தீத்துங்க.
மாலை வணக்கம்.
எங்கட ஃபேமிலி வந்துட்டு சரியோ, இந்த நாங்க சாப்பிட்டு தான் கொடுப்போமா.
ஓ
Thank you.
Anitha எங்கேயம்மா போன் இவ்வளோ நாளும்?
சித்திக்கு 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 ஆ சரி, பிறந்த நாள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் முதல்ல
ஆ
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கொடுத்தேன் தான். சரியா தீத்துங்கோ.
ம்
அவசரப்பட்டு கேக் வளர்த்தி தெரியும்.
எல்லாரும் தீத்தாங்க கணக்கு.
இதே நம்ம கேட்கம்மா ரெஜுவம் பண்ற பண்றீங்களா என்னதுக்காண்டி?
அவன் அவன் தான் தான் பண்றான், எதுவும் பண்ற மாதிரி.
சித்திக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்து.
சாதாரண சரியான கூழ் போலோட.
ஆ குஞ்சு
இப்போ கூட கழிச்சிட்டு வாங்க பெரியம்மா, டைம் காணாது வீடியோ.
அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யல.
நல்லா இருக்கு சித்தி.
சித்தி சட்டம் இல்லை, நானும் செலக்ட் பண்ணினேன்.
யார் எடுத்த செலக்ட் பண்ண?
நானும் ஜெயராமன் நாங்கள் கடையில் ரெண்டு காட்டினாங்க நல்லா கிடக்கண்டேன்னு.
சரியா
வீடியோ எடுக்க எடுத்ததா நான் தானே
ம் ஓ நீங்களும் எடுத்து நீங்களோ
கொஞ்சம் அடிங்க கொஞ்சம். வெயில் காலம் வந்து நாங்கள் வீடியோ
டோச் அடிக்கப்பட்டு கிடக்கு இருக்கும்.
வெயில் காலம் வீடியோ எடுத்துட்டு போய் தான் பாரு.
ஆ சரி, நேரம் சென்னுட்டது. ஓகே அம்மா, என்ன யோசிக்கிறீங்க?
சந்தோஷமா சித்தி?
ஓ
சந்தோஷம்.
ஏதோ யோசிக்கிறமே கிடக்கு, என்ன
சரியான சந்தோஷம்.
இல்ல
நடந்து? அனிதா என்ன யோசிக்கிறாவா?
எங்களை காணோம்னா ஆனந்த கண்ணு சித்தி.
ஆனந்த கண்ணி தானே.
ஓ அங்கேருந்து வந்து நாங்க
ஓ
அப்ப என்ன ஃப்ரீயா மூக்குத்தி கொடுப்பான்.
ஆமா சரி அண்ணா, இப்போ வந்துட்டு அடுத்த ஜெயராமண்ணா கேட்க தித்த போறீங்களே?
ஓ சும்மா தீத்தி பாப்போம் கொஞ்சம்.
சரி வாங்க பெரியம்மா நீங்கள். ஓகே ஓகே, இப்போ வந்துட்டு கடைசியில செந்தும் ஜெயராமண்ணா வந்துட்டு வந்துட்டு கேக் தீத்துறாங்க.
ஓ காலமையில இருந்து வரையில கொஞ்சம் பிஸியா நின்றுட்டேனா.
எங்க செந்து அம்மு? அம்மு அங்க ஐயா
அம்மாவோட போயிட்டு
அம்மாவோட போயிட்டா. ஓகே, இப்போ வந்துட்டு கேக்க தீத்துங்க செந்து வந்தது.
இப்ப பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு நான் சொல்றேன்.
பிறந்த நாள் விஷ் பண்ணல. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி
என்ன கையை எப்படி வருது?
இனிய பிறந்த நாள் வாழ்த்து. கை கொஞ்சம் இழுக்கு, இந்த வேலை போனபடியாக இழுக்கு கன நாளை பிறகு.
சரியா.
இனிய பிறந்த நாள் காலமே வரையிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நேரம் சொல்ல எழும்பிட்டேன் நித்திரியாள்.
வேலையால வந்துக்கிட்டு
அப்படியே போயிட்டேன் கூப்பிட்டா வச்சுக்கேன்.
சரி.
சரி
என் வரையில கவலைப்பட்டனே இல்லை, சாப்பிட்டனே இல்லை அன்னிட்டேன்.
இல்லை
சரி, கேக்க தீத்து.
நானும் தீத்தி விடுறேனே செந்தூரனுக்கு.
இது இங்கே சோறு குழைக்கிற மேல குள்ள வருது பக்கம்.
எனக்குன்னு சொன்னா உங்களோட கிரீம் தானே பிடிக்குமா?
நீ என்னதுக்காண்டி
எல்லாரும் பிறந்த நாள் தான் கேக்கு தீத்துறேன்.
இங்க சோறா காணையில என்ன
நல்ல வேலை
அப்ப நீ தீத்தோம் நம்மடா இந்தாடா
கொஞ்சம்
எந்த அப்படி நான்
சாப்பிடுங்க.
இல்ல எனக்கு ஒரு வயசு ஆவண்டா.
வெண்பா தீத்து.
சாப்பிடுங்க, எனக்கு இந்த ஆகும்
பழக்கத்தை பாரு அம்மா.
சரி
சாப்பிடுங்கோ.
நல்ல கிரீம் என்ன
நீ தெரு தெரிஞ்சோடா அம்மையா கேக்குறேன் கேக்குறேன்.
உண்மையா நல்ல வருவாங்க புள்ள வருவாங்க.
போதி அப்பாதிடா.
சரி ஏறாமண்ணா, அப்படி நான் இதுல வச்சு வீடியோ முடிப்பேன்.
என்ன பேரிச்சம்பளம் கேட்கும்
என்ன வந்துட்டு என்ன வந்துட்டு கேக் தீத்துறாங்க. இப்போ கடைசியில வந்துட்டு யாரும் வந்துச்சு நம்ம ஆட் பண்ணுவோம். ஓகே, இவ்வளவு தான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்துட்டு நார்மலாக வந்துட்டு கேக் வெட்டி எங்கள் ஃபேமிலியோட வந்துட்டு கேக் வெட்டி அது
இதுதான் எனக்கு பிடிக்கும். இப்படி இருக்கு.
ரோமல செய்யறான் எனக்கும் ஒரு திருப்தி சந்தோஷம் வந்து.
போன முறை செஞ்சாம நிக்கல பாத்தீங்களே. போன முறை டெக்கரேஷன் பிடிச்சி செஞ்சு நம்ம நிக்கல தெரியுமா?
ரெண்ட நான் தான் நாங்க எனக்கு பெருசா.
வெக்கப்பட்டு கொண்டு அப்படியே நின்றவா இப்ப மோத்த காட்டி கொண்டிருக்கிறா.
ஓ ஓ இந்த முறை பரவாயில்ல தானே.
போன சாரியில கட்டி வடிவாயில இருந்தது.
இந்த முறை
டேய் நான் எடுத்து கொண்டு கொடுத்த உடுப்பங்கீரா.
நம்ம வடிவா தான் கிடக்கு. அது அங்க லாச்சி கிடக்கு.
அச்சோ
அது வச்சு கிடக்கு.
இது வீசன் எடுத்து வந்தா இது மேல நீ எடுத்து
பாத்து நான் எடுத்து கொடுத்தா கோட்.
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு இதோட நான் முடிச்சுக்கொள்ளும். ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க.
ம் ஓ ஆனா ஒரு பிள்ளை ஒன்று இருக்கு, இதுல வச்ச சோடா தூக்கி கொண்டு ஓட்டினு.
பிள்ளைகள் இருக்கு ஐயா பண்ண என்னது? அதான் வந்து புள்ளையன்னு சொன்னான் நான் தெரியும் எனக்கு, அதான் பிள்ளையன்ட்டு. தம்பி இப்ப அங்க டோச் அடிக்க சொல்ல ஜூட்டி பார்த்துட்டீங்கன்னா அவ்வளோத்துல வந்துட்டு எங்கட பிள்ளைகள் வேறுங்க ஜூட்டி ஓடிச்சு.
இன்னும் ஒரு தம்பியும் அப்படித்தான் இருக்கிற, அவராலுமே இல்லாது டோச்சி பிடிக்க.
அவர் அங்க தனக்கு அடிக்கிறாரு. என்ன நடந்தது கிடக்கு.
ம்
ஓகே, இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோஸ் இந்த சொல்ல புரியோடா.
இல்லை
கனடால அப்புறம் வந்து வைக்கிறது
ஆனா கவலைப்படுற மாதிரி கிடக்கு. அம்மா இந்த இடத்துல இல்லையன்ட்டு நான் பக்கத்துல
நான் என்ன செந்துறேன்.
அம்மூன்றுந்தா சந்தோஷமா இருந்திருக்குங்க.
சந்தோஷமா இருந்திருக்கும். இல்ல வெளிநாட்டு போட்டாவே வருவா.
சரியா? இல்லை வருவா.
அது அண்ணியும் நின்றுப்பா ஆஸ்பத்திரி போனோடி
ஆஸ்பத்திரி போட்டா. ஓகே, இவ்வளவுதான் மாதிரி இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற எங்க சேனலுக்கு பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
ஆயில் இருக்கிற வெல்வெட்டை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ.
உடனுக்குடனே வரும்.
உடனுக்குடனே வரும்.
இப்ப இந்த வீடியோ முடிச்ச கையோட ஜெயராம் கேக் வெடி சாப்பிட போறான்.
ஓகே, இதை இருந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.